இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பெட்ச் மாணவி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பெட்ச் மாணவர்களோடு, அதாவது தனது சீனியர் சிரேஷ்ட மாணவர்களோடு பரீட்சைக்கு தோற்றி தனது மாவட்டத்தில் முப்பதாவது இடத்தை பெற்று கொண்டுள்ளார். இது சாத்தியமா அல்லது பொய் தகவல்களா? பொதுவாக நடப்பது என்ன? முதலாவது முறை தோற்றி, இரண்டாவது முறை தோற்றி, மூன்றாவது முறை தோற்றித்தான் பல்கலைக்கழகத்திற்கு மருத்துவ பீடத்திற்கு செல்லக்கூடிய வழமை எங்களது சமூகத்தில் காணப்படுகின்ற வேளையில் நடந்த புரட்சி என்ன? இதற்கு பின்னால் உள்ள இரகசியத்தை அறிய நீங்கள் ஆவலாக உள்ளீர்களா? ஒரு வருடம் படித்து டூ ஏ பி ரிசல்ட்டை பெறுவது சாத்தியமான விடயமா? வாருங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
ஓ லெவலில் எனக்கு நைன் ஏ வந்தது. அதுக்கு முதவே ரிசல்ட் வர முதவே நான் ஏ லெவலில் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் டைம் வேஸ்ட் பண்ணதுக்கு நான் அவ்வளோ விரும்பலை. மெயினாக நான் படித்தது ஆன்லைன் கிளாஸஸில், ஃபிசிக்கல் போனதாகவே குறவு. படித்த அளவுக்கு நான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணது செல்ஃப் ஸ்டடீஸ் தான். எவ்வளோ கிளாஸ் போய்த்து நாங்கள் படித்தாலும் நாங்கள் தனியாக படித்த மாதிரி வரல. அடுத்தது நான் படித்த மெத்தட் என்னென்னா zero two seven twenty eight method. இன்றைக்கி படித்தா இன்னும் டூ டேஸில், அப்புறம் இன்னும் செவன் டேஸில், அப்புறம் டுவெண்ட்டி எயிட் டேஸில் இப்படி படித்தேன். அண்ட் படித்த அளவுக்கு ஃபைவ் மினிட்ஸ் பிரேக் எடுத்துகிட்டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டீப் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படித்தேன். மறுபடியும் ஃபைவ் மினிட்ஸ் பிரேக், அப்புறம் மறுபடியும் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஃபோக்கஸ் பண்ணி படித்தேன். அப்படி ரெண்டு மூணு முறை செஞ்ச பிறகு ஒரு half an hour fifteen minutes எனக்கு எவ்வளோ தேவைப்படும் அந்த மாதிரி ஒரு பிரேக் ஒன்று எடுத்தேன். அப்படி தான் நான் படித்தது. அடுத்தது எனக்கு பயோ அப்படியெல்லாம் படித்து ஹெல்ப் பண்ணது மெத்தட் இந்த டீச்சிங் மெத்தட். நான் இன்னொருத்தருக்கு டீச் பண்ண நினச்சி அப்படி படித்தது. அதோட எனக்கு இந்த போகக்குள்ளக்கு விலங்கின நான் ஒன் இயர் டார்கெட் வச்சு என்ன செய்யணுமெண்டு அந்த டேலண்ட் டீக்க என்ன அந்த ஃபோக்கஸ், அடுத்தது என்னோட கான்ஃபிடென்ஸ் எல்லாமே எனக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ண அந்த அந்த ட்ரீமை எனக்கு அந்த விஷுவலைஸ் பண்ணிக்கொள்ள நான் எந்த நாளும் நினச்ச ஒரு இந்த ட்ரீம் தான் இந்த டாக்டர் ஆகணுமென்ற அந்த ஆசை. அப்போ நாங்கள் நினச்சா சாதிச்ச வேண்டியது நிறைய. ஹார்ட் ஒர்க் மற்ற டெடிக்கேஷன், டேலண்ட்டை விட ஹார்ட் ஒர்க்கும் டெடிக்கேஷன் தான் நான் நினச்சேன் எங்களோட சக்ஸஸை ரீச் பண்ணதுக்கு ஹெல்ப் பண்ண பெரிய டூல்ஸ்ன்னு சொல்லி நினச்சேன். அதோட என் அட்வைஸ் என்னென்னா, எதுவும் ஏலான்னு நினச்சோன்னா ஒரு முறை ஃபெயில் ஆனால் இன்னொரு முறை ட்ரை பண்ணுவோம். பாஸ் பேப்பர்ஸ் தான் எனக்கு மிச்சம் ஹெல்ப் பண்ணது நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ளணும். மாடல் பேப்பர்ஸ் வந்து நான் என் லெவலை செக் பண்ண யூஸ் பண்ணிக்கொள்ள இல்லாமல் பாஸ் பேப்பர்ஸை தான் நான் செஞ்சு செஞ்சு மார்க்ஸ் போட்டு எல்லாம் செஞ்சு பார்த்தது. அப்போ அதால் தான் என்ன மார்க்ஸ் இந்த லெவலுக்கு வந்தேன்னு சொல்லி நான் சொல்லிக்கொள்ளணும்.
ஒன் இயரில் டடா என்ன செய்யலுமா போல இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பிரச்சனை இல்லை, எலுமெண்டா செய்யுங்க அப்படின்னு சொல்லி நாங்களும் உற்சாகத்தை கொடுத்தோம். அவள் அந்த டூ ஏபி எடுத்தால் அது உண்மையில் எனக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை தந்துச்சு.
கஷ்டப்பட்டு அந்த மட்டும் கஷ்டப்பட தூங்காமல் டைம் வச்சு எல்லாம் பட்டா ரவே எழும்புற அளவுக்கு கஷ்டப்பட்டு தான் இந்த முயற்சியில் ஈடுபட்டு.
ரைட், அந்த மாணவியுடைய நேரடி வாக்கு மூலத்தை நாங்கள் எவ்வளோ நேரம் கேட்டுக்கொண்டு இருந்தோம். ரைட், அந்த மாணவி அந்த மாணவியோட வெற்றிக்கு பின்னால் இருக்கக்கூடிய ரகசியம் என்ன, மர்மம் என்ன, ரகசியம் என்னங்கிற விஷயத்தை அந்த மாணவி நிறைய விடயங்களை ஹைலைட்டாக சொல்லியிருந்துச்சு.
அந்த மாணவி சொன்ன மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நாங்கள் இந்த வீடியோவில் நாங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு மாணவியினால் ஒரு வருடம் மாத்திரம் படித்து டூ ஏபி ரிசல்ட்டை எடுக்கலாமான்னு கேட்டால் நிச்சயமாக யோசிக்க வேண்டிய விடயம்தான். ஏனென்றால் எங்களுடைய நேரடி வகுப்புகளுக்கு நீங்கள் செல்வீர்களாக இருந்தால் ஒரு வருடத்தில் என்ன சிலபஸ் முடிப்பாங்க? ஃபிசிக்ஸை பொறுத்த மட்டும் வேவ்ஸ் அண்ட் வைப்ரேஷன், அதாவது அலைவுகளும் அதிர்வுகளும் மட்டும்தான் முடிப்பாங்க. அதே போல் கெமிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஆர்கானிக் வரைக்கும் தான் முடிப்பாங்க. அதே போல் பயாலஜி எடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது யூனிட் வரைக்கும் தான் முடிப்பாங்க. இதுதான் பொதுவாக நேரடி வகுப்புகளுக்கு நீங்கள் செல்வீர்களாக இருந்தால் நேரடி வகுப்புகளில் ஒரு வருட நிறைவில் உங்களுக்கு முடித்து தரப்படக்கூடிய பாடப்பரப்புகளாக இருக்கும். இந்த நான் சொல்லக்கூடிய பாடப்பரப்புகளை வைத்து ஒரு ஃபைனலில் டூ ஏபி எடுக்கலாமான்னு கேட்டால் நிச்சயமாக சாத்தியமே இல்லை. நீங்கள் மார்க்ஸை வச்சு பேப்பரை வச்சு அனலைஸ் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம், சாத்தியமே இல்லவே இல்லை. ஆகவே தான் இந்த மாணவினால் ஒரு வருடம் நிறைவில் இந்த ரிசல்ட் எடுத்தீங்கன்னு சொன்னால் என்ன சீக்ரெட், என்ன மர்மம் என்ன? அந்த மாணவி சொன்ன விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணீங்களோ இல்லையோ தெரியலை. இப்போ அந்த மாணவி என்ன சொல்லிச்சுன்னா நான் திரும்பி போகிறேன்னு கொஞ்சம் கேளுங்க.
மெயினாக நான் படித்தது ஆன்லைன் கிளாஸஸில், ஃபிசிக்கல் போனதாகவே குறவு.
உங்களுக்கு விளங்கியிருக்காது, நான் இன்னொரு கா போடுறேன், இன்னொரு கா கேளுங்க.
மெயினாக நான் படித்தது ஆன்லைன் கிளாஸஸில், ஃபிசிக்கல் போனதாகவே குறவு.
நிச்சயமாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆகவே தான் இதனால தான் நாங்கள் சொல்கிறோம், ஃபிசிக்கல் கிளாஸஸை விட ஆன்லைன் கிளாஸஸ் உங்களோட டைமை சேவ் பண்ணி தரும், உங்களோட நேரங்களை சேமித்து தரக்கூடிய மிக மிக உதவக்கூடிய ஒரு கிளாஸஸ் என்றால் அது ஆன்லைன் கிளாஸஸாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் டிரெக்ட் கிளாஸஸில் போய் சிலபஸை முடிக்கிறதுக்கு முன் முதலாக ஆன்லைன் கிளாஸஸில் நீங்கள் ஈஸியாக சிலபஸ் முடிக்கலாம். ஆகவே சயின்ஸ் ஸ்ட்ரீமை பொறுத்த மட்டும் ஃபிசிக்கல் சயின்ஸ் ஸ்ட்ரீமாக இருக்கலாம் அல்லது பயாலஜிக்கல் சயின்ஸ் ஸ்ட்ரீமாக இருக்கலாம். இந்த சயின்ஸ் ஸ்ட்ரீமை பொறுத்த மட்டும் ஆகப்பெரிய டிஃபிகல்ட் வந்து டைமிங் தான். ஸோ நிறைய பிள்ளைகள் டேலண்டான பிள்ளைகள், ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணுறது டைம் கிடைக்க மாட்டா. ஏனென்றால் கிளாஸ் கிளாஸ் கிளாஸ்ன்னு சொல்லி கிளாஸுக்கு பஸ்ஸில் ஏறி இறங்கி ஒட்டோவில் ஏறி இறங்கி பேரண்ட்ஸுக்கு பின்னால் அலைஞ்சி திரிஞ்சதான் மிச்சமாக இருக்கும். செல்ஃபாக இருந்து படிக்கிறது டைமே கிடைச்சிக்காது. ஸோ இதனால தான் நாங்கள் திரும்பி திரும்பி சொல்கிறோம். ஸோ ஆன்லைன் கிளாஸஸ் ஃபாலோ பண்ணினீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் ஒழுங்கான முறைப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களோட டைமை நிச்சயமாக சேமித்து கொள்ளலாம். உங்களோட டைமை நீங்கள் நிச்சயமாக சேமித்து கொள்ளலாம்னு சொன்னால் உரிய நேரத்துக்குள்ளே சிலபஸை முடித்து உரிய நேரத்துக்குள்ளே நிறைய ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ ஆன்லைன் கிளாஸஸ் டைமை சேவ் பண்ணி தரும், டைம் ஆன்லைன் கிளாஸஸ் டைமை சேவ் பண்ணி தரும் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஆனால் உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்துக்கலாம். ஆனால் இந்த மாணவியுடைய ரிசல்ட் என் வாக்கு மூலம் இதுக்கு சான்றாக அமைந்துள்ளது. ஆகவே இந்த ஆன்லைன் கிளாஸஸ் டைமை சேவ் பண்ணி தரும். எந்த அளவுக்கு டைமை சேவ் பண்ணி தரும்டா இந்த மாணவியை பொறுத்த மட்டும் ஒரு year three hundred and sixty five days அந்த பிள்ளைக்கு சேவ் பண்ணி கொடுத்துருக்குங்கிறதான் உண்மையான விஷயம். இனியாவது சிந்தியுங்கள், சிந்தித்து செயற்படுங்கள். சொல்லுவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்களே. மாற்று கருத்துக்களுக்கும் தாராளமாக இடம் உண்டு. நன்றி.